டேய் பார்வதி,
ஒய்.
ஏதோ ஐயா. டேய் முருகப்பெருமானதற்கு திரும்பி பாருடா.
நாங்க பேச்சு கூடாது முருகா.
இதோதான் பேசிவிட்டாயே.
ஆமா வாயே.
இல்ல முதல்
ஏம்மா இந்த இடத்துக்கு வந்துட்டோம்.
அன்பே,
சாமி என் சுத்தி பாக்குறான் பாரு.
ஆமா
அம்மா பாரு பாரு பாரு.
தேவா தேவா தேவா
ஏம்மா சாமி வர பேர் சத்து கேக்குது.
ஆமா,
சாமி பார்த்தா நானும் பீச மாட்டேன், நீ பீச கூடாது.
மூஞ்ச பத்தியா பேசக்கூடாது, பேசக்கூடாது.
ஏன் பீச கூடாது? சரி ஆகட்டும் அம்மா, உக்காரு உக்காரு உக்காரு. பாத்துக்கிறேன் இன்னைக்கு நான் பாத்துக்கிறேன்.
எங்கடா ஒரு குருளை கொடுத்து விட்டான், மறு குருளை கொடுப்பார், குருளை கொடுக்கவில்லையே.
மாரியோ
சரி சரி, அருகில் அன்பு இருப்பார் அல்லவா, அவனை சந்தித்தால் என்னவென்று தெரியும். என்ன ஒரு உறக்கம் பார்த்தாயா? டேய் அன்பு, டேய் அன்பு,
ஏய் யார் சும்மாரி.
டேய் அன்பு, டேய்
ஏய் அடிங்க சும்மாரி. குழந்தைலாம் தூங்கட்டும், நம்ம வேலை அப்புறம் வச்சுக்கலாம், சும்மா இரு.
ஏய், ஏதோ வீட்டு ஞாபகத்தில் இருப்பார் போல எனக்கு. டேய் அன்பு, டேய் மடியனே,
ஐயா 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 யார் அவன் தூக்கத்தை தூக்கி கேட்கிறார்? யாரியா வா முருகா, உப்பு வந்த எப்ப
இல்ல ஊருகா முந்த. டேய் இப்போதுதான் வந்து என்ன காரணம் தெரியுமா?
இங்க வந்த காரணம் என்ன?
என்ன மனைவி சந்தித்த ஒரு வாரமாகிறது.
சரி
ஆகினால் நான் வந்திருப்பதாக என்னோட மனைவிடத்தில் கூறிவிட்டு வா.
ஆகட்டும் முருகா. எம்மா எம்மா
ஐயோ, அட பாவி, என்னடா
எம்மா சாமி வந்துக்கிறாரு.
சாமி வந்துக்கிறாரா இல்ல முட்டை வேக்கால அப்படியே நிக்கிறாரா?
ஏம்மா சாமி வந்துக்கிறாரு.
சாமி வந்திருக்கிறாரு. சாமி கிட்ட நீ பேசுனியா?
நான் என்ன பேசுனா என்ன, ஒரே வார்த்தைன்னு சொன்னேன்.
எனக்கு சொன்னேன்னு. ஏய், சாமி கிட்ட என்னால பேச முடியாதுடா, முடியாதுடா.
பேச முருகா முருகா, அம்மாவுக்கு கூட பேச முடியாது கோச்சுக்கிட்டேன்.
என்னடா? ஏய் சரி,
வெளி தபால் போட்டு உள்ள போட்டாங்க.
ஏய் என்ன ஒரு புரியவில்லையே.
வெளி தபால் போட்டு உள்ள போட்டாங்க.
அப்ப உள்தபால் போட்டுக்கிட்டு யாரோ மகனே மாற்றி மாற்றி இருக்கிறேன்.
வெளி வந்துட்டாங்க.
ஏய் நான் வந்திருப்பதாக என்னுடைய மனைவி தெய்வாவிடத்தில் கூறிவிட்டு வா.
ஓ ஆகட்டும் முருகா. இல்ல முருகா.
ஆகட்டும்.
ஐயோ அன்பே, அன்பே, திங்கள் செவ்வாய்
எம்மா ஆமா சரியா? ஐயோ
5 நாளா 5 நாளா
ஐயோ
திங்கள் ஒன்று செவ்வாய் இரண்டு புதன் 3 வியாழ 4 வெள்ளி 5 5 நாளாய் 5 நாளாய் அடைக்கும் காய்ச்சல் வைகுண்டமல்லவே.
நான் ஈச்சுன்னு பூடா போடுக்குது.
நானா
போ.
என்னம்மா?
அன்பே, எனக்கு 5 நாள் அடுக்க காய்ச்சல் அன்பே.
நான் சாமியிட சொல்லிட்டேன் அம்மா. முருகா
என்னடா?
முருகா, அம்மாக்கு ஒரு அருமா உடல்நிலை சரியில்லையா முருகா?
ஏ உடலே தெரியலையா? சரி, என்ன சொல்கின்றார்?
அதுக்கு அம்மா சொல்றாங்க, ஈயம் 1 பித்தளை 2,
பிளாஸ்டிக் 3, அலுமினியம் 4, தகர 5.
என்னடா சொன்னாலும் கேட்டால் ஒரே உலக பெயர்களை உரைத்துக் கொண்டிருக்கிறாய்.
முருகா,
அம்மாக்கு ஒரு அருமை முடியல தெரியலையா?
உடலே தெரியலையா? வைத்தியத்தை தந்திக்க வேண்டியதானே.
ஆமா முருகா. அம்மா
நீ வயசுல பார்க்க தானே?
போனேனே வைத்தியரே.
திங்கள் 1 செவ்வாய் 2 புதன் 3 வியாழ 4 வெள்ளி 5 5 நாளாய் 5 நாளாய் அடிக்கும் காய்ச்சல் வைகுண்டமல்லவே.
ஏ பொட்டிக்காரா, ஊத்து பொட்டி சரியில்லை, ரெண்டு கூட தண்ணி ஊத்து அடிச்சுடா சரியில்லை.
என்னடா? டேய் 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 டேய், உனக்கு தான் முதல்ல தண்ணி ஊற்றி அலசணும்.
ஓ எதுக்கு
மழை வருதுன்னு 2 நாளா குளிக்காதே வரிய நாடகத்துக்கு.
நாயப்பா?
மழை வருதுன்னு குளிக்காத 2 நாளா நாடகத்துக்கு வரிய.
எனக்கு என்கிட்ட சோப்பு இல்ல, குளிக்கிறது கிடையாது, சளி பிடிச்சிக்குது.
சம்பாதிக்கிற காசு என்ன தான் பண்ற? சம்பாதிக்கிற காசை
வீட்டுல போட்டு வச்சுக்கிறேன்.
அதில் தான் போடுறீங்க எல்லாம் போய்.
என்னம்மா?
அன்பே, நான் வயதுக்கு நான் போனேன். நான் போனதுக்கு எனக்கு வாதனை சொல்லிட்டாடா.
சாமியிட சொல்லிட்டு வரையம்மா. முருகா, அம்மா பயந்துட்டு போகிறாங்க முருகா.
என்னடா? சரி, என்ன சொல்லிருக்கிறார்?
அதுக்கு அந்த புண்ணியவனா சொல்லிக்கிறான், பாத்துக்கிட்டு முருகா வாயை அறுத்து துண்டு வந்துருவா.
மாறே பார்த்துவிட்டு உரைத்திருக்கிறார். அப்படி என்றால் சோத்திரை தந்திக்க வேண்டியதானே?
ஆமா முருகா. அம்மா நீங்க ஜோசியா பார்க்க
போனேனே
திங்கள் 1 செவ்வாய் 2 புதன் 3 வியாழ 4 வெள்ளி 5 5 நாளாய் 5 நாளாய் அடிக்கும் காய்ச்சல் வைகுண்டமல்லவே.
சத்தியமா நாட்டில் நல்லவங்களா சாவறாங்க.
இவன் சாப்பாடுறா சீக்கிரமா எனக்கு.
கம்பெனில இருக்கிற 17 பேரும் சேர்ந்தா தானே நான் சாவேன்.
அப்படியா?
என்னம்மா?
அட பாவி அன்பி, நான் தோத்துட்டு நான் போனேன். நான் போனதுக்கு பெரிய தோசை சொல்லிட்டாங்க.
நான் சாமியிட சொல்லிட்டு வரேன்மா.
முருகா, அம்மா தோசை போய்க்கிறாங்க முருகா.
சரி, என்ன சொல்லியிருக்கிறார்?
அதுக்கு அந்த புண்ணியவன் நான் சொல்லிக்கிறான், பெரிய தோசை முருகா, வாயை பிச்சு துட்டு வந்துருவான்.
நான் வரேனே, எப்போது பார்த்தாலும் சாப்பாட்டிலே இரு.
சோறு தான் முக்கியம்.
அது மட்டும் முக்கியம் இல்ல, அனைத்தும் முக்கியம் தான்.
என்ன முருகா?
என்ன உரைத்திருக்கிறார்?
தோசை தோசை.
ஏய், பேசி விட்டு உரைத்திருக்கிறார். இறுதி முறையாக கேட்கிறேன், என்னிடத்தில் பேச பேச கேட்டு விட்டு வாடா.
ஆகட்டும் முருகா.
நீங்க சாமி கிட்ட பேச பேச மாட்டியா?
ஏ அன்பி, சாமி கிட்ட ஒருபோது என்னால பேச முடியாதுடா. முடியாதுடா.
முருகா, ஆனா அம்மா கிட்ட பேச முடியாதா?
என்னடா பேச விட உரைத்து விட்டா? இவள் பேச நினைக்கிறா, என்னை இறைவனை வல்லிருக்கிறார். அவளிடத்தில் போற போகிறாய்.
ஓ முருகா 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 முருகா,
நீதான் கொடுத்து வச்ச பண்ணிவா முருகா.
கொடுத்து வைத்த புண்ணியவா
புண்ணியமா சும்மா சொல்றாரு முருகா. முருகா, இங்க சண்டை போட்ட அங்க ஓடி புடுற, அங்க சண்டை போட்ட இங்க ஓட தர்ற.
என்ன?
என்ன மட்டும் என் முருகா ஒன்னாரு விட்ட.
ஏய், அதற்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம் தேவை.
அப்ப என் மூஞ்சில கோழியா குடு.
தான் இருக்க போகிறது கொஞ்ச நாள்ல.
எனக்கு ஏதோ
ஏய், நான் வந்திருப்பதாக என்னிடத்தில் பேசலாம் பேசப்பட்டாளா?
முருகா,
இறுதி முறையாக கேட்கிறேன்.
நான் அம்மாவோட கூட்டிட்டு வரேன்,
சரி, அவள் பேசவில்லை என்றால் நான் சென்று விடுவேன்.
நீங்க வண்டியிடம் செல்ல வேண்டாம்.
எனக்காக பொறுத்துக் கொள்ளுங்கள் முருகா.
ஆகட்டும், உனக்காக நான் பொறுத்துக் கொள்கிறேன்.
ஆகட்டும் முருகா, ஆகட்டும்.
ஆகட்டும்.
ஏம்மா, நீங்க சாமி கிட்ட பேச பேச மாட்டியா?
என்னடா? ஏ அன்பி, சாமி கிட்ட என்னால பேச முடியாதா? முடியாதா?
ஆமா, நீ வேற.
ஏன்டா நான் சாமி கிட்ட பேசல?
நீங்க சாமி கிட்ட பேசணும், சாமி கோச்சின்னு சக்காலத்தை விட்டு போடுவாரா?
ஐயோ, என்ன சொல்ற?
ஏம்மா நீங்க என்ன பண்றீங்க?
நான் என்னடா பண்ணணும்?
அப்படியே சாமி போய் மடக்கியம்மா.
அன்பி, அது எப்படா படுக்கிறது?
நான்
அது எப்படா படுக்கிறது?
உனக்கு மடக்கத்தல நம்ம பொட்டுக்காரன கேளுமா, நல்லா மடக்கலாம்.
உனக்கு மடக்க தெரியாதா?
ஆற போய் மடக்கியம்மா போயம்மா.
வாருங்க சுவாமி.
இறைவா,
உக்காரு முக்கா.
மனம்
முருகா காலை கிளம்பிட்டா. நான் நான் தான் சிமாத்தில் தோத்தின உக்காரியா. பாத்து முருகா உக்காரு, நீ உக்காரு. இது நான் தூக்கி விட்டேன், நான் தூக்கி விட்டேன் முருகா. உக்காரு உக்காரு. இல்ல முருகா, போகாத போகாத முருகா, வா வா வா.
முருகா
சத்தியமா துவச்சி விட்டேன் ஐயா, துவச்சி விட்டேன்.
மடக்கு.
சுவாமி, இறைவா, மனம் படைத்தேன் உன்னை படைக்க.
ஓய்
மனம் படைத்து
அவன் பண்ணுது பாத்தியா?
பணிவான பெண்.
ஆ தெரியும்.
என்ன ஆசிர ஆசிர
வாழ்க வாழ்க வாழ்க.
மனம் படைத்து
தெய்வா.
வருத்தங்கள் தாங்கு எதிர் ஒலிக்க கூற சொல்லிக்க கைத்தளம் நான் பேச கனவு கண்டு
அதேதான்.
மனம் படைத்து
ஏய், ஏய்,
பக்கத்து வந்துமே கல் மறைத்தான்
பனி பனி பையன்
கல் மறைத்தான்
ஏய், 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 ஏய்.
நம்ம அருந்து வந்து வந்து
அது வராது, பொருள் தான் வரும்.
ஒரே போட்டு.
மனம் படைத்து
நான் கம்மன் தானே இருக்கிறேன். அமைதித்தா அமைதித்தா தெரியும்.
சுவாமி, உங்கள் மனைவி தெய்வாவை வாழ்த்துங்கள்.
கண்ணா தெய்வா, நீ 16 செல்வங்களை பெற்று சீரும் சிறப்போடு வாழ்வாய்.
ஆமாயம்மா.
ஏம்மா, நீ 10 பெத்து
எட்டு எட்டு.
16 பெத்து
ஆனா 4 வித்து 3 செத்து 2 கருத்தும் பாரு சுடுகாட்டுல பொத்துட்டு ஒன்னு பயப்பட்டுல கடாய்ச்சிட்டு ஒன்னு மரத்தா தூக்கு மாதிரி சாவச்சிட்டு என்ன கர்மாருனா போங்க.
அட பாவி, ஐயோ
ஏய், யாரா மனைவி என்ன வாழ்த்து வாழ்த்தினாய்?
ஏம்மா,
நீ 10 பெத்து
நேற்று
16 பெத்து
ஆனா 4 வித்து 3 செத்து 2 பைபாஸ்ல கடாச்சு ஒன்னு சுடுகாட்டுல பொத்துட்டு என்ன கர்மாருனா போக சொல்றேன்.
ஏய், இந்த வாழ்த்தைக்கு வாழ்த்தாது. உன்னுடைய வீட்டில் சென்று உன்னுடைய மனைவிடத்தில் வாழ்த்து வாழ்த்து.
முருகாங்கெல்லாம் வாய்ச்சில முருகா தப்பு
அங்க வாழ்த்தினால் தவறு, வாழ்த்தினால் சரியா?
தப்பு தப்பு. அதான்
மாறையினை. ஏய், நான் வந்து விட்டேன் அல்லவா? இனிமேல் உனக்கு இங்க வேலை கிடையாது, சென்று வா.
என்ன முருகா இப்படி சொல்லிட்டேன்?
என்னடா?
என்னடா
என்ன இப்படி சொல்லிட்டேன்?
ஏன்?
நீ வர.
என்ன
அம்மா போறமா நான் தான் வச்சிருந்தேன்.
அட பாவி,
என்னடா?
தப்பா இருக்காது முருகா.
அம்மாக்கு நான் துணையா இருந்தேன்.
துணையாக இருக்க வேண்டும், என்றைக்கு வினையாக இருக்காது.
இல்ல முருகா, நீங்க இல்லாத நேரத்துல கூட அம்மாவுக்கு துணையா தான் இருப்பேன்.
துணையாக இருந்தாய் நன்றானபடிதான் நீ சென்று வா.
நான் சென்று வாட்டா?
ஆகட்டு, புறப்படுடா.
அம்மா நான் சென்று வாட்டா?
போய் வாடா.
சரி வரேம்மா.
புறப்படு. கண்ணே தெய்வா, உன்னை சந்தித்து ஒரு வாரமாச்சு.
ஆமா, என்ன அனுப்பி ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க?
எங்களுக்குள்ள ஒரு ஆயிரம் இருக்கும், எங்களுக்குள்ள ஒரு 1000 இருக்கும்.
நியாயமா?
ஒரு 500 கூட நான் உள்ள போடுறேன்.
ராத்திரி வரும்போது 50 ரூபாய் வாங்கினியே, எப்ப தருவ?
என்ன முருகா கொடுத்த காசு திருப்பி கேக்குறாங்க?
ஏன் கொடுத்த கால் திருப்பி கொடுக்கணும் பழக்கமே கிடையாதுடா.
அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் கொடுத்த காசு திருப்பி கேட்கத்தேன்.
அது போல கொடுக்க மாட்டேன் நானு.
ஐயா
ஆஹா,
அப்படி இல்லாததான் இந்த நிலைமையில இருக்கிற நீ
கொடுத்த காசு கொடுக்கவே மாட்டேன் நானு.
திருப்பி கொடுக்கும்.
பரம்பரை என் குரங்கு வம்சத்திலே கிடையாது.
ஏய் போடா, புறப்படு.
அப்ப நான் போய் வரட்டேன். ஏம்மா நான் வரட்டேன்?
போடா.
கண்ணே தெய்வா, உன்னை சந்தித்து ஒரு
இல்ல,
என்ன அனுப்புதுல ஏதோ பண்ண போறீங்க.
டேய் பானை ஒண்ணு சட்டி ஒண்ணு செய்ய போறோம்.
நான் மண்ணி பீயறதுக்கு வந்தேன்.
டேய், செய்யறவங்களுக்கு தெரியும் அது எப்படின்னு.
நான் சூளை வைக்க வரேன்.
டேய், அனைத்தும் எங்களுக்கு தெரியும்டா.
அப்ப நான் போய் வரட்டா?
புறப்படுடா.
ஏமா வாச்சா
கண்ணே தெய்வா, உன்னை நான் சந்தித்து விட்டு
முருகா.
போய் வரேன்.
போய்விடு.
போயிடுறேன் போயிடுறேன் போயிடுறேன். ஆகட்டும், நடத்து போறேன்.
கண்ணே தெய்வா, உன்னை சந்தித்து ஒரு வாரமாகிறது. இப்போது நான் சந்தித்து விட்டேன். உலக மக்களுக்கெல்லாம் காட்சியளிக்க போகின்றேன். நீ பந்தினை சென்று ஓய்வெடு, பிறகு வந்து நான் உன்னை சந்திக்கிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
ஆகட்டும், புறப்படு. என்னுடைய மூத்த மனைவி தெய்வாவை சந்தித்து விட்டேன். என்னுடைய இளமணி வள்ளியும் சந்திக்க வேண்டும். கண்ணே வள்ளி,
என்னடா அன்பு, சாமி காட்டுன்னு எங்க எங்க கூட்டின்னு வரையாடா?
அம்மா எங்க கொண்டு வரல, சாமி இருக்கிற இடத்துல தான் கூட்டு வந்துக்கிறேன். சாமி எங்க தெரியுமா இருக்கிறாரு?
அப்படியா? எங்கடா இருக்கிற?
சாமி ஒரு சக்கரத்தை வந்துக்கிறாரு அம்மா.
என்னடா அன்பு சொல்ற?
ஆமா ஆமா அம்மா
சக்கால் செடி இருக்கிறடா.
வள்ளி, வள்ளி.
அம்மா, எனக்கு சாமி இருந்தே சத்து கேக்குது.
ஆமாண்டா.
சாமி வந்தா நீ பீச்ச கூடாது, நானும் பீச்ச மாட்டேன்.
டேய், பேசக்கூடாது.
ஆ சரி, பேசக்கூடாது. சரி.
என்ன இது? வள்ளி என்று குரல் கொடுத்தால் மறு குரல் கொடுப்பார். இவ்வளவு குரலை கொடுக்கவில்லை. சரி சரி, அருகில் மாங்கொத்தி இருப்பார் அல்லவா? ஏய் மாங்கொத்தி, ஏதோ ஐயா. ஏய் முருகப்பெருமான் திரும்பி பாருடா.
நாங்க பேச்சு கூடாது முருகா.
இதோதான் பேசிவிட்டாயே.
ஆமா வாயே.
இல்ல முதல்ல
ஐயோ கந்த கடமை கையில அவனே இவனே தோழா ஜமுனியா வெட்டிக்காரு மெட்டுக்காரு தாளக்காரு குரங்குக்காரு கோட்டம்.
ஏய் கந்தா என்றாய் கரும்பா என்றாய், அதெல்லாம் தோழாத ஒரு சுத்த சுத்தி வர பேச்சுக்கார வந்து விட்டது.
ஆமா முருகா, அது ஒரு பேச்சுக்கால. ஆமா முருகா.
அப்படி இருக்கும் பொழுது இங்க வந்திருக்கும் காரணம் தெரியுமா?
என்ன காரணம் முருகா?
என்னுடைய மனைவி சந்தித்து ஒரு வாரமாகின்றது.
மா
நான் வந்திருப்பதாக என்னுடைய மனைவிடத்தில் கூறிவிட்டு வா.
அப்படியே கிட்ட முருகா. எம்மா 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 எம்மா, சாமி வந்துக்கிறாரு.
என்னடா அன்பு? சாமி வெந்துக்கிறாரா அறவே கடை நிக்கிறாரா?
ஐயோ சாமி வந்துக்கிறாரு.
நீ போய் பேசுனே என்ன?
நான் என்ன போய் பேசுறேன்? ஆனா ஒரு வார்த்தை சொன்னேன்,
என்ன சொன்ன? நொன்னு சாமி கிட்ட எல்லாம் பேச முடியாதுடா, முடியாதுடா.
பேச முடியாதா? சரவணா இல்ல சரவணா.
ஏய் யாரா வந்தா? சரவணா என்று அழைக்க வேண்டும்.
அம்மா முருகா, அம்மா வந்து உங்ககிட்ட பேச முடியாதா?
ஏ பேச முடியாது வந்து விட்டாளா?
ஆமா முருகா.
ஏய் இவள் பேச முடியல, எனக்கு என்னடா? என் மூத்த மனைவி தேவா இருக்குதா?
ஆமா முருகா முருகா முருகா, எனக்காக பொறுத்துக்கலுங்க முருகா.
அவளுக்கு போராடு.
நான் போய் அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
சரியாகட்டும்.
அம்மா
அன்பு ஓடுதுடா, ஓடியாருதுடா, குத்துதுடா, கொடிதுடா. டே அன்பு, ஐயோ நான் என்ன செய்வேன்?
குத்துது கொடிதான்.
எனக்கு எங்கமெல்லாம் நோக்குதாடா.
ஐயோ நான் என்ன செய்வேன், என் அங்கமெல்லாம் நோகுதடோ.
ஐயோ நான் என்ன செய்வேன்? எனக்கு எங்கமெல்லாம் நோக்குதாடா.
அட பாவிங்க அம்மா. ராயிசு ராயிசு.
டேய் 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 ராய் நசு.
ஏய்
நான் சும்மா கிடந்தேனா எனக்கு துக்கம் வந்து.
ஐயோ நான் என்ன செய்வேன், என் அங்கமெல்லாம் நோகுதடோ.
டேய், என்னடா இவ்வளவு நாத்தம் அடிக்குது?
அம்மா, உங்க தப்பா நினைச்சுக்காதேம்மா. எனக்கு ஒரு வாரமா சீது பேதி அம்மா.
என்னடா அன்பு சொல்ற?
அம்மா ஒரு வாரமா சீது பேதி. நான் 8 தூரத்துக்கு தண்ணி தேடி பார்த்தேன், தண்ணி எங்கேயுமே கிடைக்கல.
அப்படியா? ஆமாண்டா, அதான் நாத்தம் அடிக்குதா?
இதுல தான் வச்சுக்கணும் வரையும்.
டேய் அன்பு, சாமி கிட்ட என்னால பேச முடியாதுடா.
நீ போய் பேசலாம், சாமி சக்காத்தாட்டு போயிடாரா.
இப்ப என்னடா அன்பு செய்யறது?
சாமி போய் நீ போய் மடக்கிற, உனக்கு தெரியாதா?
எப்படிடா மடக்கிறது?
எப்படின்னா போய் மடக்கு போ.
சுவாமி சுவாமி, வள்ளி முல்லை இருவாச்சி கோங்க என்று சொல்லக்கூடிய பொற்பர மலர் கோவித்து இறைவனை வள்ளி மனதார வாழ்த்துக்கள் சுவாமி.
வள்ளி கண்ட வள்ளி, யார் உள்ளளவோ கடல் நீர் உள்ளளவோ,
ஆறு உள்ளளவோ கடல் நீர் உள்ளளவோ,
யார் உள்ளளவோ கடல் நீர் உள்ளளவோ, இந்த பார் வாழ்க வாழ்க வாழ்க.
கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் இந்த பார் உள்ளளவும் வாழ்க வாழ்க வாழ்க.
வள்ளி, உன்னுடைய மனம் போல் என்று நீ நலமோடு வாழ்வாய்.
ஆண்டவா, அப்படியே
முருகா, என்னை அம்மா விட்டு எங்க போயிருந்தீங்க?
என்ன உலக மக்களுக்கெல்லாம் காட்சியளிக்க சென்றிருந்தேன்.
எங்கிருந்து காசு கிட்ட யாரும் வாங்க மாட்டேன்னு சொல்லுவாங்களா?
ஏய், யாரா மரணி? காட்சி கிடையாது, காட்சி.
ஓ, காற்றளிக்க சென்றிருந்தீங்க முருகா.
ஆமா,
ஒரே மக்கள் அனைவருக்கும் காட்சியளித்தே முருகா.
சரி,
அருகிலே இருந்த அன்பி மறந்து விட்டீங்களே முருகா.
உன்னை நான் மறந்து விட்டனா?
ஆமா முருகா.
உனக்கு என்ன குறை நேர்ந்தது?
முருகா, நான் மலையனூர்ல ஒரு ஓட்டையோட தந்துக்கிறேன்.
என்ன? டேய், ஒரு உணவை சென்று வைத்திருக்கிறாய், நல்ல விஷயம் தானே.
ஆமா, நான் அம்மாச்சிக்கு மட்டும் திறந்து வைப்பேன்.
சரி,
மறுநாத்து கல்லு மொழி ஓட்டு மூட்டு ஆடத்துக்கு வந்து சேர்ந்துருவேன்.
ஏய், ஏண்டா
ஐயோ, அம்மாச்சிக்கு ஒரு நாளைக்கு தான் கூட்டம் அதிகமா வருது.
வியாபாரம் நன்றாக நடக்கிறது.
அன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் திறந்து வைக்கிறேன்.
சரி, ஏ சரி, அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
அந்த ஹோட்டலுக்கு அல்ல நான் தோசை ஊத்தி விட்டா என்னால திருப்ப முடியல முருகா. நீ ஒண்ணும் செய்ய தேவையில்ல, எனக்கு ஒரே அனல் வீசுது.
சரி, ஏ
அதனால இந்த தோசை திருப்பி குடிச்சினா நான் எட்டத்திலே திருப்பி போட்டுக்குவேன்.
ஏய், யாரோ அறிவு கட்ட மணினு. ஏ முட்டாகோபி, அது என்னது? தோசை திருப்பியா?
ஆமா முருகா.
என் அண்ணன் கொடுத்த சக்தி வேடா.
இல்ல தோசை திருப்பி தான் பாரு முருகா.
ஏய், யாரோ மணினி, அவ்வளவு உண்டா உனக்கு புத்தி?
ஏ
கண்ணே வள்ளி, உன்னை சந்தித்த ஒரு வாரமாக இருந்தேன்.
சுவாமி, ஆண்டவா, இறைவா,
என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு! இப்பேற்பட்ட பேரழகு நான் பார்த்ததே கிடையாது.
அப்படியா?
ஒரு வாரமாக இருந்தது அல்லவா?
உண்மைதான் சுவாமி.
கண்ணே வள்ளி, எப்படி தெரியுமா இருக்கின்றாய்? வானவில் போன்ற புருவங்கள், ஆப்பிள் போன்ற கன்னங்கள், திராட்சை போன்ற கண்கள், முத்து போன்ற பற்கள், கோவ பழம் போன்ற இதழ்கள்.
இறைவா, இறைவா, ஆண்டவா,
கண்ணே வள்ளி, உன்னை பார்க்கிற பொழுது என்னுடைய மனமே மாறிவிட்டது வள்ளி, என்னுடைய மனமே மாறிவிட்டது.
எப்படி?
சித்திரம் என்றிடலாம்
சித்திரம் என்றிடலாம்
என்றிடலாம்
என்றிடலாம்.
கண்ணே வள்ளி.
சாமி, சாமி,
ஆ
சாமி சாமி
இந்த புகழி நெறி போல
மாறாமல் ஆ
வாராமல் பார்த்தினாலே கண்டால் காணவில்லோ.
இறைவா சுவாமி இறைவா
கண்ணே, உன்னுடைய முகம் இருக்கின்றது என்ன ஒரு பேரழகா இருக்கிறது. பணமில்லோ ஆனால்
சித்திரம் என்றிடலாம்
கண்ணே வள்ளி, இப்படி ஆடி பாடி கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாதல்லவா?
சுவாமி ஆண்டவா சுவாமி.
ஆகினால் உடனடியாக சென்று இப்போது பஞ்சல் சென்று வர வேண்டும் அல்லவா? ஓடிவா.
சாமி உலக மக்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்குறது காட்சி கொடுக்குறது சொல்லிட்டு என் சக்காரத்து வீட்டுல தானே வந்து காட்சி கொடுக்குறது.
உங்க வீட்டுக்காரர் நல்லா காசு தராரு உள்ள தந்துக்கிறாரு உள்ள.
ஏய் அன்பி, நமக்கு தானே சாமி சாமி
ஆமா,
சாமி தர
நான் கூப்பிடுறேன். முருகா.
முருகா.
எவன்டா அவன் பிச்சைக்கார நாய? என் வீட்டுல சோறு கடை கூழ் கடை, வெளிப்பட பிச்சைக்கார பிகாரி.
என்னடா என்னடா
நான் போய் சாமி தான் ஆயிட்டேன்.
தான் கூப்பிட்டேன்.
அந்த மாதிரி என்ன சொல்றாங்க?
என்ன சொன்னாவ?
எவடா பிச்சைக்காரன் நாயே,
ஐயோ,
என் வீட்டுல சோறு கிடையாது கூடும் கிடையாது,
வெளியே போன பிச்சைக்காரன் நாய்.
யார் யார் சொல்றாங்க?
உன்னையா சொன்னா?
என்ன வார்த்தை?
ஏய், அவளை அப்புறம் பாத்துக்கிறேன். நமக்கு தேவை சாமி.
சாமி நான் கூப்பிடுறேம்மா, கூப்பிடுறேன்.
சாமி கூப்பிடுறா, கூப்பிடுறா.
வினோத்தா
முருகா
முருகா,
கண்ணவல்லி, கண்ணவல்லி, உன்னை விட்டு ஒரு பொழுது பிரியவே கூடாது.
சுவாமி, சுவாமி, நானும் உங்களை விட்டு வரும்போது பிரியவே மாட்டேன்.
உங்க ரெண்டு பேரும் பிரிக்கத்தான் நான் வந்துக்கிறேன். பிச்சரா பிச்சரா, உங்க ரெண்டு பேரும் பிச்சரா. இருங்க
முருகா,
முருகா.
எவன்டா அவன் பிச்சைக்கார நாய சிவபூஜையில கண்ணு மூலமா நிக்கிறான் பாரு. வெளிப்பட கூசு முகா
பூசி பூசி
என்னடா என்ன கூசு முக
பூசி போக
என்ன பார்த்து கூச்சமாக சொல்லிட்டாங்கம்மா.
அந்த பக்கம் சொல்லிட்டேன்.
ஏம்மா,
நான் போய் சாமி தாமாயிட்டேன்.
சாமி தான் கூப்பிட்டேன்.
எங்க வீட்டுல சோறு
கிடையாது கூடும் கிடையாது.
கிடையாது.
வீட்டுல சிவபூஜையில பூஜை காட்டி போட வெளியே போட
பூஞ்சியா பூஞ்சியா கூசு முக்கா என்ன பார்த்து சொல்லிட்டாங்க. ஏம்மா,
உன்னைய சொல்லிட்டாடா.
நீ விடாதம்மா, ஒரு கை பாரும்மா.
ஏய், அவ எப்படி இந்த அளவுக்கு பேசினாலும் அந்த மானகட்டிய சக்காத்தி நான் ரெண்டு பார்க்க விட மாட்டேன்.
நீ ரெண்டு பாக்க ஒன்று பாக்க.
அடி
வந்துக்கிறானே அம்மா, ஒரே புளியங்காட்சி எச்சி கேக்குது.
அவன் குண்டியா சக்காத்தி. வந்துக்கிறானா அவன்?
யார் அது?
தேவி என்ன?
தேவி அண்ணியா இல்ல மதுபச்சி அண்ணியா?
ஏய் வாடா குட்டிகளுக்கு
சிலமசா
ஆனா உங்க பேமானி.
அட கோத்தாடே சோமானி.
அட போடா பில்தடிக்க.
அம்மா, என்ன போய் பில்தடி இருந்தா.
அது என்ன அன்பு, இது என்ன அன்பு?
அட பாவிங்க, அட பாவிங்க. அம்மா, நாடியா பாட்டி தினவிழ பத்தந்தமா கிணவ எஸ் எழுதுறியா பாட்டி கட்டுற ஒரே போட வேற வேற அவசரத்துல உருகின்னு வந்துக்கிறேன்.
சின்ன மேல பத்துங்க. அன்பு, உங்க பாட்டி ஒரு பொண்ணு சொல்றேன். உங்க பாட்டி எப்படி பாருங்க அன்பு?
ஆயம்மா, ஐயோ அம்மனை கட்டான தான் இருப்பா.
முதல்ல எனக்கு என்ன கொடுத்தானுடா.
ஐயோ, நான் அந்த நேரத்துல யார் என்ன போய் கொத்தானு போட்டு தெரியலையம்மா.
ஏ பையா பையா பையா, என்கிட்ட கூற எத்துமா என்கிட்ட குத்துடா.
அம்மா, இவன் இப்படி கேக்குறான், இவனை மட்டும் நீ நல்லவன் நினைக்காத. என் பாட்டி போய் இந்த மூக்காலே.
என்னடா மூக்கு மேல கண்ணா
அன்பு, பெட்டிக்காரன் குர்ரா அன்பு,
அம்மா, பெட்டிக்காரன் நல்ல மனுஷன் கல்யாணம் ஆகி போச்சு.
மிருதங்காரன்டா,
மிருதக்காரன் அவனு நல்லவன், ஒன்னும் பண்ணல. அவன் தான் இருக்கத்திலே பிள்ளைங்க போய் அவன் தான் ஒரு நாளைக்குள்ள ஒரு நாள்
தாளக்காரன் அன்பு.
ஓ விக்ரம, நான் எட்டு போறேன் மாயாக்கு.
என்ன பண்ணுவேன்? ஏய் மச்சான், மச்சான் உசாரா குத்துறேன்.
மாயாக்கு தந்துடா புடவை.
என் முகத்துல போய் ரெண்டாவது வெளியே வர.
ஆ சரி வாப்பா.
அம்மா, நான் சண்டைக்கு போக போறேன், நீ சுருவு.
என்ன சொல்றது?
ஐயோ, சண்டைக்கு போக போறேன். வேஷ்டி அவுத்துக்காளுங்க, புது வேஷ்டி.
அன்பு, எப்ப அந்த மாநகர சகல் என் வீட்டுக்கு வந்து என்ன இப்படி ஈத்து கிடையாது சொன்னாலும் அவளை எனக்கு ரெண்டு லோனு போ.
வந்தாங்களா? ஐயோ, அம்மா.
போச்சா?
லேசா. இதெல்லாம் பூச்சின கடையில காசுக்கு தாங்க முடியும் லேசா. வந்து அம்மா. சரி விடு அம்மா.
டேய் அன்பு, போடா.
ஒண்ணு நல்லா வேண்டே. ஒண்ணு நல்லா வேண்டே.
போடா. போடா.
அம்மா, நீ ஒரு குண்டு சம்பா எடுத்து வச்சுக்கிட்டு வேண்டியா?
என்னடா சொல்ற?
ரவண அது உள்ள ரவ கோமியில ஊத்துவேன்.
அப்படியா?
நீ உள்ள ரவ போய் உட்காந்து ரவ தெளிச்சுட்டு நீ ரவ தெளிச்சுக்கிட்டு டீ ஊத்துற அதை உள்ளுக்கிற ஊத்திக்கோ.
என்னடா சொல்ற? ஆ, என்னடா சொல்ற?
உன் பயிற்சி கலியா நான் சொல்ற மாதிரி சொல்லுமா.
சரி. ஆ.
அடி தவடியா முண்டை.
அடி தவிடியா முண்டே.
இங்க துவல்ல சங்க பிடிக்குதா?
என்னடா சொல்ற?
நான் சொல்ற மாதிரி தானே சொல்ல சொன்னேன்.
சரி அன்பு.
அடி தவடியா முண்டை.
அடி தேவடியா முண்டே.
உன் வீட்டுக்கு இப்போ வந்து ஏட்டுக்கு ஏ சி சி சி.
போ வீட்டு குப்பை வந்து ஏன் வீட்டுக்கோ இங்க வாடா மூளைக்காரடா நீ.
ஆயம்மா.
குப்பை வந்து கோழி சிக்குமா இல்ல கோழி வந்து குப்பை சிக்குமா?
ஐயோ, உங்களால எனக்கு இல்லை அம்மா.
ஏம்மா, நான் சொல்ற மாதிரி நீ சொல்ற.
என்னடா?
அடி குர்த்திகாரத்து முண்டை.
அடி குச்சிகாத்து முண்டை.
வாய பாரு அந்த சக்காலத்துக்கு.
இந்த கருத்து மாடி ஏறி நம்ம மஜா வந்து போது.
ஏடா.
அடி குர்த்திகாரத்து முண்டை.
அடி குச்சிகாத்து முண்டை.
மூட்டு கூழ் சட்டி வந்து ஏவிட்டு நான் ஏன் தூக்கி போச்சு?
ஓட்டு கூழ் சட்டி வந்து ஏன் விட்ட?
டேய், அடடே, டேய்.
கூழ் சட்டி போய் நாய்க்குப்பா.
ஐயோ, மாத்தி சொல்லிட்டாயா?
நாய் போய் குச்சி தப்பு தப்பா சொல்றேன்.
டேய் அன்பு, இந்த சக்காலத்து எப்படி விட்டா?
ஹே.